திருச்செந்தூர் அருகில் வாழ்ந்த ஒரு எளிய மனிதன், அமைதியிலும் ஆன்மீகத்திலும் வாழ்ந்தவன். அவனது நாள் ஒரு விளக்கின் ஒளியிலும் முருகனின் அருளிலும் தொடங்கியது. அந்த அமைதி அனைவராலும் ஏற்கப்படவில்லை. ஒருவருக்கு அது பொறாமையை ஏற்படுத்தியது.
பொறாமை இருளான எண்ணங்களாகி நாகபாசம் எனும் தீய சக்தியை உருவாக்கியது.
ஆனால் பக்தன் இந்த அபாயத்தை அறியாமலே தனது நாளை நிம்மதியாகக் கொண்டிருந்தான். திடீரென அவன் உடலில் ஒரு புரியாத வலி எழுந்தது. இது துவக்கம் மட்டுமே. நாகபாசத்தின் இருள் அவனை மெல்ல மெல்லச் சுற்றி இறுக்கிக் கொண்டது. சுவாசம் மங்க கடும்பம் பதற்றத்தில் அவனை சுற்றி வந்தது. தப்பிக்க போராடிய அவன் இருளுக்குள் விழுந்தான். அந்த இருளின் ஆழத்தில் அவன் நினைத்தது ஒரே பெயரை, முருகா. அந்த அழைப்பு வெறும் குரல் அல்ல, அது அருளை இழுக்கும் ஒரு அழைப்பு. அழைப்பை ஏற்று தெய்வீகச் சிறுவனாக முருகன் அவன் முன் தோன்றினார். வெறும் ஒரு வேல் தொடுதலில் நாகபாசத்தின் விஷம் கரைந்து மறைந்தது. உடல் தளர்ச்சியில் இருந்தாலும் உயிர் திரும்பியது. நிம்மதி மலர்ந்தது. பக்தன் அழைத்தால் நான் வருவேன். அவன் கண்களில் வழிந்தது புனித நன்றியின் கண்ணீர். அருளை வழங்கி முடித்தார் முருகன். ஒளியாகி மறைந்தார். அருளை உணர்ந்தவன் திருச்செந்தூரில் நன்றி செலுத்தினான். அவரது மயில் ஆத்மாவின் உயர்ந்த பரப்பின் சின்னம்.